சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணி தனி பெரும்பான்மையுடன் அதிக இடங்களில் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக மத்தியில் ஆட்சி அமைக்க உள்ளதாக நாடு முழுவதும் நடத்தப்பட்ட தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் திகதி ஆரம்பமாகி ஜூன் மாதம் முதலாம் திகதி வரை நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற்றது. பதிவான வாக்குகள் ஜூன் மாதம் நான்காம் திகதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. இந்நிலையில் இன்று பல்வேறு மீடியாக்கள் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை வெளியிட்டுள்ளன. இதில் பெரும்பாலான கணிப்புகளில் பாஜக கூட்டணி முன்னூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான இடங்களில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தலுக்கு முன்னதாக நானூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என நம்பிக்கையுடன் பரப்புரை செய்த பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் வெற்றி பெறும் தொகுதிகளின் எண்ணிக்கையை வெளியிடவில்லை. எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து அமைத்த இந்தியா கூட்டணி நம்பிக்கையுடன் தேர்தலை எதிர்கொண்டது. இந்தியா கூட்டணி சவால் கொடுக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தேர்தலுக்கு பின்னரான கருத்து கணிப்புகள் பாரதிய ஜனதாவின் வெற்றியையும் எதிர்க்கட்சிகளின் தோல்வியையும் வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளன. கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டுள்ள நிறுவனங்கள் கூறியுள்ள முடிவுகள் முழு விவரம் இதோ வருமாறு. இந்தியா news டி டைனமிக்ஸ் பாஜக கூட்டணி முன்னூற்றி எழுபத்தி ஒன்று, இந்தியா கூட்டணி நூற்றி இருபத்தி ஐந்து, மற்றையவை நாற்பத்தி ஏழு. ஜன் கி பாத் பாஜக கூட்டணி முன்னூற்றி அறுபத்தி இரண்டு முதல் முன்னூற்றி தொன்னூற்றி இரண்டு, இந்தியா கூட்டணி நூற்றி நாற்பத்தி ஒன்று முதல் நூற்றி அறுபத்தி ஒன்று வரை, மற்றவை பத்து முதல் இருபது வரை. தி பப்ளிக் பாரத் மேட்ரிஸ் பாஜக கூட்டணி முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று முதல் முன்னூற்றி அறுபத்தி எட்டு வரை, இந்தியா கூட்டணி நூற்றி பதினெட்டு முதல் நூற்றி முப்பத்தி மூன்று வரை, மற்றவை நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி எட்டு வரை. தி பப்ளிக் டிவி பிமார்க் பாஜக கூட்டணி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது, இந்தியா கூட்டணி நூற்றி ஐம்பத்தி நான்கு, மற்றவை முப்பது. டிவி ஃபைவ் தெலுங்கு பாஜக கூட்டணி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது, இந்தியா கூட்டணி நூற்றி ஐம்பத்தி நான்கு, மற்றவை முப்பது. என்டிடிவி பாஜக கூட்டணி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து, இந்தியா கூட்டணி நூற்றி நாற்பத்தி இரண்டு, மற்றவை முப்பத்தி ஆறு. கருத்து கணிப்புகள் அனைத்தும் பாரதிய ஜனதா முன்னூறு தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறும் என அடித்து சொல்கின்றன. இவை கருத்து கணிப்பு அல்ல, கருத்து திணிப்பு என எதிர்க்கட்சிகள் கூறுகின்றன. தமிழ்நாட்டில் ஸ்டாலினின் கையோங்கியுள்ளதை கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி அதிக தொகுதிகளில் வெற்றி பெறும் என அனைத்து கருத்து கணிப்புகளும் சொல்லி வைத்தது போல் தெரிகின்றன. சிஎன்என் news திமுக கூட்டணி முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்பது, அதிமுக கூட்டணி இரண்டு தொகுதிகள், பாஜக ஒன்று முதல் மூன்று. இந்தியா டுடே திமுக கூட்டணி முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி ஏழு, அதிமுக கூட்டணி இரண்டு தொகுதிகள், பாஜக இரண்டு முதல் நான்கு. ஏபிபி news திமுக கூட்டணி முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்பது, தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டு, அதிமுக எதுவும் பதிவாகவில்லை. மற்றும் ஜி மகா எக்ஸிட் போல் திமுக கூட்டணி முப்பத்தி ஐந்து, தேசிய ஜனநாயக கூட்டணி நான்கு, புதிய தலைமுறை திமுக கூட்டணி முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி ஏழு, அதிமுக இரண்டு, பாஜக இரண்டு முதல் நான்கு, news பதினெட்டு தமிழ்நாடு திமுக கூட்டணி முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்பது, அதிமுக கூட்டணி இரண்டு தொகுதிகள், பாஜக கூட்டணி ஒன்று முதல் மூன்று. தமிழ்நாட்டில் அசைக்க முடியாத சக்தியாக திமுக திகழ்கிறது. தமிழ்நாட்டில் திமுகவின் செல்வாக்கு கொஞ்சமும் குறையவில்லை, அதே அளவிலே உள்ளது. மக்களுக்கு திமுக மீது பெரிய அளவில் அதிருப்தி எழவில்லை. ஆட்சிக்கு எதிரான அலை என்று எதுவும் உருவாகவில்லை. மக்கள் திமுக கூட்டணி பக்கமே உள்ளனர் என்பதை இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் வெளிப்படுத்தியுள்ளன. தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் திமுகவே அதிக அளவிலான தொகுதிகளை கைப்பற்றும் என்று கிட்டத்தட்ட அத்தனை கருத்து கணிப்புகளும் தெரிவித்துள்ளன. அதிமுக கூட்டணிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் ஒற்றை இலக்கத்திலேயே வெற்றி கிடைக்க வாய்ப்புள்ளதாகவும் இந்த கருத்து கணிப்புகள் தெரிவித்துள்ளன. தமிழகத்தில் திமுக கூட்டணி சார்பில் திமுக இருபத்தி இரண்டு இடங்களிலும், காங்கிரஸ் ஒன்பது இடங்களிலும், சிபிஐ, சிபிஎம், விசிக தலா இரு இடங்களிலும், மதிமுக, இந்திய முஸ்லிம் லீக் கட்சி தலா ஒரு இடத்திலும் போட்டியிடுகின்றது. அதிமுக கூட்டணி சார்பில் அதிமுக முப்பத்தி மூன்று இடங்களிலும், புதிய தமிழகம் ஒரு இடத்திலும், தேமுதிக ஐந்து இடங்களிலும் போட்டியிடுகிறது. பாஜக கூட்டணி சார்பில் பாஜக பத்தொன்பது தொகுதிகளிலும், யான் பாண்டியன், ஏ சி சண்முகம், சிவனேசன், பாரிவேந்தர் ஆகியோரின் கட்சி தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறது. பாமக பத்து இடங்களிலும், தமாகா மூன்று இடங்களிலும், அமமுக இரண்டு இடங்களிலும், சுயேட்சையாக ஓ பி எஸ் ஒரு இடத்திலும் போட்டியிடுகிறார். தமிழகத்தில் நட்சத்திர தொகுதிகளில் பதினொன்று உள்ளன. அவற்றில் தென் சென்னை, சிதம்பரம், வேலூர், ராமநாதபுரம், தேனி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, கோவை, தருமபுரி, தென்காசி, விருதுநகர், நீலகிரி ஆகிய தொகுதிகள் பார்க்கப்படுகின்றன. இந்த பதினோரு விஐபி தொகுதிகளின் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளை தந்தி டிவி வெளியிட்டிருந்தது. தென் சென்னை திமுக சார்பில் தமிழச்சி தங்கபாண்டியன், அதிமுக சார்பில் ஜெயவர்தன் ஆகியோர் மீண்டும் போட்டியிட்டனர். ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்த தமிழிசை சவுந்தரராஜன் பாஜகவின் வேட்பாளராக களம் கண்டார். தென் சென்னை தொகுதியில் வெற்றி வாய்ப்பு திமுக கூட்டணிக்கே உள்ளது என்று தந்தி டிவி கருத்து கணிப்பு கூறியுள்ளது. அதன்படி திமுக முப்பத்தி ஏழு சதவீதம், அதிமுக முப்பது சதவீதம், பாஜக இருபத்தி நான்கு சதவீதம் பெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. சிதம்பரத்தை பார்த்தோமாக இருந்தால் இந்த தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன், பாஜக சார்பில் கார்த்தியாயினி, அதிமுக சார்பில் சந்திரஹாசன் போட்டியிட்டனர். சிதம்பரம் தொகுதியில் வெற்றி வாய்ப்பு திமுக கூட்டணிக்கே உள்ளது என்று தந்தி டிவி கருத்து கணிப்பு கூறியுள்ளது. அதன்படி திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் விசிக நாற்பத்தி ஐந்து சதவீதம், அதிமுக இருபத்தி ஏழு, பாஜக பத்தொன்பது சதவீதம் பெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. வேலூரை பார்த்தோமாக இருந்தால் இங்கு திமுக சார்பில் கதிர் ஆனந்த், பாஜக சார்பில் ஏ சி சண்முகம், அதிமுக சார்பில் பசுபதியும் போட்டியிட்டனர். வேலூர் தொகுதியில் வெற்றி வாய்ப்பு திமுக கூட்டணிக்கே உள்ளது என்று தந்தி டிவி கருத்து கணிப்பு கூறியுள்ளது. திமுக முப்பத்தி ஐந்து சதவீதம், புதிய நீதி கட்சி முப்பத்தி மூன்று சதவீதம், அதிமுக இருபத்தி இரண்டு சதவீதம் பெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரத்தை பார்த்தோமாக இருந்தால் இங்கு சுயேட்சையாக தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் களம் காண்கிறார். அவருக்கு பலாப்பழ சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. திமுக சார்பில் I U M L Navas Kani, AIADMK சார்பில் ஜெய் பெருமாள் ஆகியோர் போட்டியிட்டனர். ராமநாதபுரம் தொகுதியில் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம். I U M L முப்பத்தி ஐந்து சதவீதம், சுயேட்சை ஓ பி எஸ் முப்பத்தி மூன்று, அதிமுக இருபத்தி இரண்டு சதவீதம். தேனியை பார்த்தோமாக இருந்தால் தேனி தொகுதியில் பாஜக கூட்டணியில் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் போட்டியிடுகிறார். திமுக சார்பில் டிடிவி தினகரனின் புதல்வன் தங்கத்தமிழ்ச்செல்வன், அதிமுக சார்பில் வி டி நாராயணசாமி ஆகியோர் போட்டியிட்டனர். தேனி தொகுதியில் வெற்றி வாய்ப்பு திமுக கூட்டணிக்கே உள்ளது என்று தந்தி டிவி கருத்து கணிப்பு கூறியுள்ளது. அதன்படி திமுக முப்பத்தி ஐந்து சதவீதம், அமமுக முப்பது சதவீதம், அதிமுக இருபத்தி ஒரு சதவீதம் பெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி தொகுதியில் திமுக சார்பில் கனிமொழி, அதிமுக சார்பில் சிவசாமி வேலுமணி, தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பில் விஜயசீலன் ஆகியோர் போட்டியிட்டனர். தூத்துக்குடி தொகுதியில் வெற்றி வாய்ப்பு திமுக கூட்டணிக்கே உள்ளது என்று தந்தி டிவி கருத்து கணிப்பு கூறியுள்ளது. திமுக கூட்டணிக்கு நாற்பத்தி நான்கு சதவீதம், அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி ஒன்பது சதவீதம், தமாக பதிமூன்று சதவீதம். கன்னியாகுமரி தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் விஜய் வசந்த், பாஜக சார்பில் பொன் ராதாகிருஷ்ணன், அதிமுக சார்பில் பசிலியன் நசரத் ஆகியோர் போட்டியிட்டனர். கன்னியாகுமரி தொகுதியில் வெற்றி வாய்ப்பு திமுக கூட்டணிக்கே. காங்கிரஸ் நாற்பது சதவீதம், பாஜக முப்பத்தி நான்கு சதவீதம், அதிமுக பதினாறு சதவீதம் உள்ளது என்று தந்தி டிவி கருத்து கணிப்பு கூறியுள்ளது. கோவை தொகுதியில் பாஜக சார்பில் அண்ணாமலை, திமுக சார்பில் கணபதி ராஜ்குமார், அதிமுக சார்பில் சிங்கை ராமச்சந்திரன் ஆகியோர் போட்டியிட்டனர். கோவை தொகுதியில் வெற்றி வாய்ப்பு திமுக கூட்டணிக்கே உள்ளது என்று தந்தி டிவி கருத்து கணிப்பு கூறியுள்ளது. திமுக முப்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம், அதிமுக முப்பத்தி ஒரு சதவீதம், பாஜக முப்பது புள்ளி ஐந்து சதவீதம் பெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. தருமபுரி தொகுதியில் பாமக சார்பில் சௌமியா அன்புமணி, அதிமுக சார்பில் ஆர் அசோகன் ஆகியோர் போட்டியிட்டனர். தருமபுரி தொகுதியில் வெற்றி வாய்ப்பு திமுக கூட்டணிக்கே உள்ளது என்று தந்தி டிவி கருத்து கணிப்பு கூறியுள்ளது. திமுக கூட்டணிக்கு நாற்பத்தி நான்கு சதவீதம், பாமகவுக்கு முப்பத்தி இரண்டு சதவீதம், அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி ஆறு சதவீதம். தென்காசியை பொறுத்தவரையில் இந்த தொகுதியில் பாஜக சார்பில் ஜான் பாண்டியன், அதிமுக சார்பில் டாக்டர் கிருஷ்ணசாமி, திமுக சார்பில் டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் ஆகியோர் போட்டியிட்டனர். தென்காசி தொகுதியில் வெற்றி வாய்ப்பு திமுக கூட்டணிக்கே உள்ளது என்று தந்தி டிவி கருத்து கணிப்பு கூறியுள்ளது.
இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.